இது எழுபது அடி சாலை, செவன்டி ஃபீட் ரோடு. அந்த இடத்தில்தான் நான் நிற்கிறேன். சிவ இளங்கோ தெரு என்று நினைக்கிறேன். அருகாமையிலே தலப்பாக்கட்டி லெஜண்டரி பிரியாணி கடை இருக்கிறது. அதெல்லாம் ஒருபோதும் இருக்கட்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற ஒரு பழமொழி ஆதிகாலத்தில் இருந்தே சொல்வதுண்டு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதன் பொருள், யாருக்காவது நோய் வந்துவிட்டால் அவர்கள் சேர்த்து வைத்த செல்வங்கள் எல்லாம் குறைந்துவிடும் என்பதுதான் அதன் பொருள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் வந்துவிட்டால் செல்வம் குறைந்துவிடும், வறுமையில் தள்ளப்படுவார்கள். இது பொதுவாக சொல்லப்படுவது. நோயில்லாமல் இருப்பது நல்லது. அதற்கு உணவு கட்டுப்பாடு மிக மிக அவசியம். மருந்தே தேவையில்லை. அப்படி இருக்கும் பொழுது நோய் வந்துவிட்டால், ஒரு வேளை நோய் வந்துவிட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நோயை குணப்படுத்தக்கூடிய மருத்துவரிடம் நம்முடைய வியாதியை அல்லது நோயை அவர்களிடம் சொன்னால் அவர்கள் அது என்னவென்று ஆராய்ச்சி செய்து அதற்கான சரியான சிகிச்சையை அவர்கள் தருவார்கள். இதை விட்டுவிட்டு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கோ அல்லது மருந்தீஸ்வரர் கோயிலுக்கோ போய் சென்று வழிபட்டால் உங்கள் நோய் தீர்ந்து விடுமா என்பதுதான் கேள்வி. என்னை பொறுத்தவரையில் அப்படி ஒன்றும் போகாது. அப்படி ஒரு நம்பிக்கையை வைத்தால் எல்லோரும் அந்த கோவிலுக்கு போவார்கள் என்ற கருத்துதான். அது உண்மையா பொய்யா என்று நீங்கள்தான் தேடி அறிந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரையில் நோய் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. ஒருவேளை நோய் வந்துவிட்டால் நீங்கள் ஏதாவது ஒரு மருத்துவரிடம் காண்பித்து அல்லது மருத்துவமனைக்கு சென்று வைத்தியம் செய்து கொண்டால் உங்கள் நோய் குணமாகும் என்பதே எனது கருத்து. இதற்கு நீங்கள் சரி என்கிறீர்களா இல்லது தவறு என்கிறீர்களா என்பது உங்களுக்கே வெளிச்சம். என்னுடைய கருத்தை நான் சொல்லிவிட்டேன்.